ராசி என்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் ஆறு வருட பலன் உங்களுக்கு எப்படியான காலமாக, எந்த வருடம் உங்களுக்கு யோகமாகவும், எந்த வருடம் பிரச்சனையாகவும், எந்த வருடம் நீங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டிய காலமாகவும் இருக்கும் என்பதை பார்க்கலாம். இல்லாட்டி உங்களுக்கு ராஜயோகமான காலம்தானே எல்லா வருடமும் ஆறு வருடமும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பது ஒவ்வொரு வருடமும் தனித்தனியாக பார்க்க போகிறோம். சுருக்கமாக ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலன் ராசி மற்றும் நட்சத்திரங்கள் மற்றும் எண்களுக்கு ஒவ்வொன்றுக்கும் பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனியாக அப்படி ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக போட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நட்சத்திரத்தின் புத்தாண்டு பலன், நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் நீங்கள் எல்லாரும் கட்டாயமாக பார்க்கணும். ஏண்டா அதில் வந்து நீங்கள் கூற வேண்டிய மந்திரம், பெயர் வைக்க வேண்டிய முதலெழுத்து, தொடரெழுத்து, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திசை யோகமாக இருந்தால் ஜாதகத்தில் திசை இருக்கும் வீட்டதிபதியும் யோகமனிடத்தில் இருந்துட்டால் குபேர யோகம்தான். அது எந்த கிரகங்கள் எந்த இது கூடாட்டியும் பரவாயில்ல, இது யோகமான பலனாக இருக்கும். ஜாதகத்தில் கிரகங்களை பொறுத்து நிலைகள் மாறுபடலாம், இடங்களை பொறுத்து. ஆனால் திசை யோகமா இல்லையா, இடைப்பட்ட மத்தியம பலமா, திசை இருக்கும் வீட்டதிபதி எங்கே இருந்தா யோகம் என்பதை அறிந்து கொள்ள விரும்பினால் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பாருங்கள். கூற வேண்டிய மந்திரம், வழிவிட வேண்டிய கடவுள், தொழில், குடும்பம், பொருளாதாரம் எல்லாவற்றை பற்றியும் அறிந்து கொள்ளலாம். நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பாருங்கள். பிறப்பிலிருந்து இறப்புக்கு இடையிலான திசை, யோக திசை, யோகமில்லாத திசை, திசை இருக்கும் வீட்டதிபதி எங்கே இருக்கணும் எல்லாம் குறி சுருக்கமாக சொல்லிக்கிறேன். நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பாருங்கள். எல்லாம் பிளேலிஸ்ட்ல போட்டுக்கிறேன். இது vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல், இது you TV channel. ஃபேஸ்புக்லேயோ இல்லாட்டி வேறு சோசியல் மீடியாக்களில் நான் இலவசமாக ஜோதிடம் சொல்கிறேன். இந்த சப்டிட்டர்ஸ் தான் நான் அதுகளில் பகிர்ந்து வரையினால் நீங்கள் அதில் பகிர்ற அந்த வீடியோ லிங்க்லேயோ இல்லாட்டி வீடியோ மூலமோ டச் பண்ணினால் நீங்கள் யூடிவிக்குள்ளே வந்துடுவீங்கள். வந்து பார்க்கும்போது முழுமையாக பார்க்குறதோட வீடியோவில் இருக்கிற கொமாண்ட் மூலம் இலவசமாக ஒரு கேள்வி, தெளிவான கேள்வி எழுதி கேட்டுக்கொள்ளலாம். அது கைரேகை சம்பந்தமாக, ஜாதகம் சம்பந்தமாக கேட்டுக்கொள்ளலாம், பரிகாரம் சம்பந்தமாக. மற்றபடி வேறு நான் அறிந்து கொள்ள விரும்பினாலும் எழுதி கேட்டால் நான் வீடியோவாக போடுவேன். உங்களுக்கு கொமான் நான் கொமானுக்கு நான் ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு தான் பதில் போடுவேன். அதுக்கு திரும்பி நீங்கள் பதில் போட்டால் தான் மற்றவர்களுக்கு நான் பதில் போட எனக்கு விருப்பமாக இருக்கும். இல்லாட்டி எனக்கு கணக்க இதுகள் அதனால் நான் உங்களுக்கு போடுறதும் கஷ்டம். அதனால் கொஞ்சம் காலப்போக்கில் விட்டுருவேன். எனக்கு நான் கணக்க சேனல்களும் வச்சிருக்கிறேன். ஜோதிட சம்பந்தமாக vasiragi astrology சேனலும் இருக்கின்றது, நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அதில் ஜாதகம் சம்பந்தம் அனைத்தும் போட்டு வரேன். இது vasiragi கைரேகை சொன்னால் கைரேகை உங்களோட ஜாதகத்தை வச்சு இப்படி பலன் சொல்லாமல் அதில் டேட் அதுகளை பொறுத்து நேரத்தை பொறுத்து பலன் மாறுபடும். நீங்கள் நேரம் பிந்தி குறிஞ்சிட்டா. ஆனால் கைரேகை குறியீடுகள் புள்ளிகளை பொறுத்து பலன் மாறுபடாது. பிறப்பிலிருந்து இறப்புக்கு இடையில கைரேகைகள் மாறுபடலாம். மாறுபட்டாலும் அதற்கான பலன் அதே பலன் தானே. என்ன அப்போ உங்களோட ரேகைகள், அதாவது ஒரு இதே ரேகை என்று எடுத்துக்கொண்டோம்னா இதே ரேகை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வடிவில் இருக்கும். அந்த அந்த இதே ரேகையை பற்றி ஒவ்வொன்றை பற்றியும் பலன் போட்டுக்கலாம். இதே ரேகை பலனை பார்த்தீங்கன்னா அதில் ஆறு ஒன்பது வகை போட்டுக்கலாம். அந்த வகைக்குள்ளும் உங்களோட ரேகைகள் இருக்கும். அதில் அதிர்ஷ்டம் தரும் குறியீடு அதை போல கணக்க கைரேகையை வச்சு கணக்க பலன் சொல்லிக்கணும். உங்களுக்கு பிறப்புலேருந்து கோடீஸ்வரன் இடையிலையா, இல்லாட்டி அரசு வேலையா, தனியார் வேலையா, வேலையே இல்லையா, உங்களுக்கான வருமானம், தொழில், குடும்பம், பொருளாதாரம், திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், ஜாதகத்தை வச்சு எப்படி சொல்லாமோ அதை போல கைரேகை வச்சு பல கணக்க வீடியோக்கள் போட்டுக்கிறோம். அதில் உங்களோட ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகள், அதிர்ஷ்டம் தருவது, துரதிர்ஷ்டம் தருபவை, உங்களுக்கு வேலை இருக்கிறதுக்கான ரேகைகள் என்னென்ன ரேகைகள் என்பதெல்லாம் அறிந்து கொள்ளுங்கள். அறிந்து கொண்டீங்கன்றதை உங்களோட கையில் அது இருக்கா இல்லையான்றதை நீங்களே பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். சரியா? முழுமையாக வடிவாக விரிவாக கேட்கணும்னா இந்த வாட்ஸ்அப் நம்பரில் ஒன்லி மெசேஜ் சொல்லி முன்கூட்டியே காசு கட்டி கேட்கலாம். இதில் ஒரு கேள்வி மட்டும் கேட்கலாம். அது இந்த சேனலில் இருக்குது, நீங்கள் அறிந்து கொள்ளுங்க. முந்தைய சேனல்லாம் வீடியோல நான் போட்டுருக்கிறோம் நம்பரை. சரி, பார்க்கலாம் வாங்க தொடர்ந்து. தனுசு ராசி என்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கம் ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்குமான உங்களுக்கான சுருக்க பலனை நாங்கள் பார்ப்போம். தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு யோகமா இல்லையா, பிரச்சனையா, கவனமாக இருக்கணுமா? இந்த ஆண்டு உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் மற்றும் சவால்கள் நிறைந்த ஆண்டாக இருக்கும். தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படலாம், புதிய தொடர்புகள் ஏற்படலாம். உங்களுக்கு நீங்கள் கடின உழைப்பினால் முன்னேறலாம். விடாமுயற்சி, சவால்களை எதிர்கொள்ளுங்கள், அப்பதான் வெற்றி கிடைக்கும். துவண்டு விடாதீர்கள், சோர்ந்து சோர்ந்து படுக்காதீர்கள். படுத்தீர்கள் என்றால் தோத்து போகிறீர்கள். இந்த ஆண்டு சவால்களுடன் போட்டி போட்டால் உங்களுக்கு இந்த ஆண்டு ஜெயிக்க முடியும் வாழ்க்கையில். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நீங்கள் பல சவால்களுடன் போட்டு போட்டிருப்பீர்கள். என்ன பிரச்சனை வந்தாலும் எதிர்த்து போராடி வாழ்க்கையில் வெற்றி பெற முன்னேற்றத்தை காலை கண் கல்லை பதித்து முன்னேறத் தொடங்கியிருப்பீர்கள். ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் அதிகம். கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டால் வெற்றி கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு இந்த ஆண்டு உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை மற்றும் உறவுகளில் கவனம் செலுத்த வேண்டி இருக்கும். ஆரோக்கியம் மற்றும் நிதி நிலைமைகளில் கவனம் தேவை. ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தும் இருபத்தி ஆறும் நீங்கள் மிக முயற்சி செய்தால் வெற்றி கிடைக்கும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மிக கவனமாக இருக்கணும். ஏன்? குடும்ப வாழ்க்கை, உறவுகளில் பிரச்சனைகள், பிரிவுகள், சண்டை சச்சரவுகளை எதிர்நோக்க வேண்டி வரும். ஆகவே நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மிக கவனமாக இருங்கள். சகல ரீதியிலும் பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டிய நிதி, ஆரோக்கியம் மற்றும் குடும்ப வாழ்க்கை எல்லாத்திலையும் பிரச்சனையை எதிர்நோக்க வேண்டி வரும். ஒரு ஆள்கிட்ட கடன் கொடுக்க மாட்டோம், கடன் வாங்கும் போதும் யோசித்து வாங்குங்கள், இல்லாட்டி கொடுக்க இல்லாமையே போயிடலாம். பண இழப்புகள் ஏற்படலாம். ஆகவே மோசடிகள், ஏமாந்து போதல் போன்றன ஏற்படும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு.
நிலைமை கவன கவலையீனமாக இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டான நிலைமை. இது பொதுப்பலன். உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் கிரகங்களை பொறுத்து பலன் மாறுபடும். திசை யோகம் வந்து திசை இருக்கும் முட்டதின் யோகம் தான் உங்களுக்கு நற்பலன்கள் வழங்கினாலும் உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் கிரகங்களின் நிலைமையையும் பார்த்து அறிந்து கொள்ளுங்கள். திசை யோகமா இல்லையா, திசை இருக்கும் முட்ட அதிபதியை பற்றி அறிந்து கொள்ள விரும்பினாலும் ஒவ்வொரு நாளும் கூற வேண்டிய மந்திரத்தையும் நீங்கள் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்த்து அறிந்து கொள்ளுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு உங்கள் குடும்ப வாழ்க்கை மற்றும் உறவுகளில் பிரச்சனைகள், பண இழப்புக்கள், நிதி நிலைமை இழப்புக்கள், தொழிலில் பிரச்சனைகள், தொழில் இல்லாமல் நிலைமை, தொழில் இழத்தல், தொழிலுக்கு சென்றாலும் அங்கே பிரச்சனைகள், ஏமாற்றங்கள், அவமானங்கள் போன்றவற்றை சந்திக்க வேண்டியது. சகல ரீதியிலும் பிரச்சனைகளை எதிர்நோக்கிறீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மிக மிக கவனமாக இருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு தனுசு ராசி என்பவர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு புதிய திட்டங்கள் மற்றும் முயற்சிகளில் ஈடுபடலாம். பயணம் மற்றும் ஆன்மீக விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு உங்களுக்கு ஓரளவுக்கு அப்பாடா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு பல பிரச்சனைகளை அச்சோ வெள்ளத்திலேயே மூழ்கும் நிலைக்கான மூச்சு திணறும் அளவுக்கு பிரச்சனைகளை எதிர்கொண்ட நமக்கு அப்பாடான்ற ஒரு பெருமூச்சு விட அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு இருக்கு. உங்களுக்கு புதிய திட்டங்கள் மற்றும் முயற்சிகளில் ஈடுபடல், பயணம் மற்றும் ஆன்மீக விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். ஓரளவுக்கு நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த ஆண்டு உங்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். புதிய நபர்களுடனான உறவு வலுப்பெறும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு முன்னேற்றகரமான ஆண்டாக, சகல ரீதியிலும் முன்னேற்றகரமான ஆண்டாக அமையும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு முன்னுக்கு நடந்த ஆண்டுகளில் ஏற்பட படிப்பாக எடுத்து வாழ்க்கையில் முன்னேறுங்கள், முன்னேறுவீர்கள் தனுசு ராசி என்பவர்களே. வலுப்பெறும். நாம் புதிய நபர்களுடனான தொடர்புகள் ஏற்படும். அது திருமணமாகவும் இருக்கலாம், எல்லாவிடில் தொழில் ரீதியான தொடர்புகளாகவும் இருக்கலாம், வேறு உறவுகளுடையிலான தொடர்புகளாகவும் கூட இருக்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு. சரி, உங்களின் ஜாதகத்தில் இருக்கும் கிரகங்கள் திசைகளை பொறுத்து மாறுபடும் பலன். இது பொது பலன். ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு தனுசு ராசி என்பவர்களுக்கு எப்படி என்றதை பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோங்களே இருக்கிற சிவப்பு கலரில் இருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சில பேருக்கு தெரியாத வழியை சொல்றேன். சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க வெள்ளைக்கில் ஓல் வெள்ளைங்களை கிளிக் பண்ணா தான் நான் போடுற வீடியோ அனைத்தும் உங்களுக்கு எந்த இமெயில் அட்ரஸ் மூலம் கிரியேட் பண்ணி கிளிக் பண்ணுங்க அந்த இமெயில் அட்ரஸுக்கு வந்து சேரும். அதே நேரம் நீங்கள் கொமானெல்லாம் அதுக்கான பதில் நான் போடும்போது அந்த இமெயில் அட்ரஸ் வரும். வந்தோடனே அதுக்கு அந்த பதிலுக்கு நீங்கள் லைக்கோ லைக் பண்ணி பதில் போடுங்கள். சரியா? அப்போதான் நான் எனக்கும் சந்தோஷமாயும் இருக்கும், நானும் மற்றவர்களுக்கும் பதில் போடணும். இல்லாட்டி நீங்கள் சில பேர் பார்க்க மாட்டேன். ஏன்டா ஒரு கிழமை ரெண்டு கிழமை அப்புறம் நான் பதில் போடுவேன், எனக்கு நேரம் இல்லாதபடிக்க.
சரியா? ஒற்று கேள்வி தெளிவான கேள்விக்கு மட்டும் பதில் கிடைக்கும். மற்றபடி முழுமையாக பாருங்கள், பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவரும் பயன்பெறட்டும். ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு தனுசு ராசி என்பவர்களுக்கு எப்படியான பலன்கள் என்பதை பார்க்கலாம். கைரேகை சம்பந்தம் அனைத்து விதமான யோகங்கள், துரதிருஷ்டங்கள், புள்ளிகள், குறியீடுகள் பற்றி இந்த vasiragi கைரேகை நான் இந்த சேனல்ல நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் சாமுத்திரிய லட்சணங்கள் மற்றும் கோயில்கள், ஆன்மீக ரீதியான அனைத்து இலங்கையில் இருக்கிற அனைத்து கோயில்களை பற்றியும், ஒவ்வொரு முக்கியமாக கதிர்காமத்தில் இருக்கும் கோயில் மற்றும் யாழ்ப்பாணத்தில் இருக்கும் உயிர்காக்கும் கோயில் எல்லாம் போட்டிருக்கிறேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். கதிர்காமத்தில் வள்ளிமலை, ஏழுமலையையும் போட்டிருக்கிறேன். வள்ளிமலைக்கு நீங்கள் சுத்தி அடிச்சலாம் போல தெரியல, சுகமான வழியிலேயே போகலாம். போய் தரிசித்து பாருங்கள். பிரிந்தவர்கள் சேருவார்கள். காதலி தோல்வி அடைந்தவர்களுக்கு கூட அங்க அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. போங்கள் வள்ளிமலைக்கு, அதுக்கு வீடியோவை பாருங்கள். ஏழுமலையை பற்றியும் போட்டிருக்கிறேன். சரி, இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு தனுசு ராசி என்பவர்களுக்கு எப்படியான பலன்கள் என்பதை பார்க்கலாம். இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மற்றும் மன அமைதி முக்கியம். குடும்பத்துடன் அதிக நேரம் செலவிட விரும்புவீர்கள் தனுசு ராசி என்பர்களே. ஆன்மீக விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும் தனுசு ராசி என்பர்களே. மொத்தத்தில் உடல் ஆரோக்கியம் மற்றும் மன அமைதி, குடும்ப ரீதியான அந்த ஒன்பது விதமான நற்பலன்களை ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு அறியலாம். இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு தொண்ணூறு விதமான பலன்களும், ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டும் எண்பது வீதமான நற்பலன்களும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மிக கவனமாக இருக்க வேண்டும். பல பிரச்சனை, சகல ரீதியிலும் பிரச்சனைகள், சீரோ நிலைமை என்றே சொல்லலாம். உங்கள் ஜாதகத்தை பொறுத்து பலன் மாறுபடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் இருபத்தஞ்சும் நீங்கள் சவால்களை எதிர்கொண்டு வாழ்க்கையில் வெற்றி பெற முயற்சி செய்தால் வெற்றி கிடைக்கும். முயற்சி செய்தால் எண்பது வீதம் தொண்ணூறு வீதம் நற்பலன்களை எதிர்கொள்ளும். முயற்சி செய்ய விடா சோம்பேறியாக இருந்தீர்கள் என்றா எப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருக்க போகின்றதோ அவ்வாறாகவே இருக்கும் பலன். சரியா? அடுத்தது மகர ராசி.